Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. Wish you all happy new year. நல்லா சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அதுக்கோசரம் நான் இப்போ வந்து ஸ்வீட் பண்ணி காமிக்க போறேன். ASHOKA HALWA, மூக் தால் HALWA. இது வந்து திருவையாறுல ரொம்ப ஸ்பெஷல். திருவையாறு அசோகா HALWA. எல்லா கல்யாணத்துலயும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல ASHOKA HALWA உண்டு. அசோகா அல்வாக்கு தேவையான சாமான்கள். இன்னைக்கு வந்து என்னோட மெஷர்மெண்ட் எல்லாம் இந்த கிண்ணத்தால தான். இந்த கிண்ணங்கிறது half cup one twenty five M L. இந்த கிண்ணத்தால ஒரு கிண்ணம் பாசிப்பருப்பு, ஒரு கிண்ணம் சர்க்கரை, ஒன் is to one. உங்களுக்கு சர்க்கரை கம்மியா வேணும்னாக்கா முக்கால் கிண்ணம் போட்டுக்கோங்க, ஜாஸ்தி வேணும்னாக்கா ஒன்னே கால் கிண்ணம் போட்டுக்கோங்க. நெய் வந்து மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஆகும். கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கேசரி கலர் கொஞ்சோண்டு, ஏலக்காய் ஒரு டீஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு, பாதாம் அஞ்சு. ASHOKA HALWA ஆரம்பம். வறுத்தேல்னாக்க நல்ல வாசனையா இருக்கும், அந்த பச்சை வாசனை போகும். வேக வச்சேன்னா சமயத்துல பச்சை வாசனை வரும். கோல்டன் பிரவுன் கலர் வரட்டும், நல்ல வாசனை வரட்டும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது அசோகா அல்வான்னு சொல்லலாம், பயத்தம்பருப்பு அல்வான்னு சொல்லலாம், மூங் டால் அல்வான்னு சொல்லலாம். நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வந்துடுத்து, நல்ல வாசனையும் வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு கிண்ணம் பயத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டரை கிண்ணம் தண்ணி விட்டுக்கிறேன். One is to two and half. மூடி போட்டு இப்போ குக்கரில் மூணு விசில் மூணு விசில் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு. மத்தாலேயோ இல்லை கரண்டியாலேயோ மேஷராலேயோ மேஷ் பண்ணிக்கோங்க. இது உரு தெரியாம பண்ணிக்கணும். இந்த மாதிரி கூழா இருக்கட்டும். ASHOKA HALWA ஆரம்பம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு வறுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும், செவக்கட்டும். வறுத்துனது போகிறோம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிறேன். இந்த நெய்லேயே இந்த கோதுமை மாவை ஒரு டேபிள் ஸ்பூனை பரட்டிக்கிறேன். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க.
ஏன் கோதுமை மாவு போட்டுக்கிறேன்?
கோதுமை மாவு போட்டுனா தான் பைண்டிங் ஆகும், நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும், பைண்டிங் ஆகும். இந்த பயத்தம்பருப்பு போட்டுன்ற கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க.
நல்ல பந்து போல சுருண்டுண்டு வரணும், ஏனத்தில் ஒட்டக்கூடாது, நெய் பிரியணும், அதான் கணக்கு. சர்க்கரையை போட்டுக்கிறேன். சர்க்கரை போட்டுண்டா கொஞ்சம் இலக்கிக்கும். இலகின்ட்டு பாருங்கோ. சர்க்கரை போட்ட உடனே சர்க்கரை மெல்ட் ஆகும். கலரை போட்டுக்கிறேன். இந்த ப்ராசஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். இறுகிண்டே வருது பாருங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இன்னும் இறுகின்னு இருக்கு. இப்போது வந்து இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மொத்தம் நாலு டீஸ்பூன். இன்னும் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி பருப்பையும் போட்டுன்றேன். ம் இப்போ தான் கெட்டியாக பார்க்குறது, ஏனத்தில் ஒட்டாமல் வருது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மொத்தம் எட்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, ஆடிண்டு வருது. கணக்கு இதான், ஒட்டாமல் வரணும். ஏலக்காய் பொடியை போட்டுன்றேன். இந்த மாதிரி சுருண்டுண்டு வரணும், ஆடணும், அதான் கணக்கு. ஓரத்துலலாம் நெய்யை கக்குறது, ஆடிண்டு வருது, ஏனத்தில் ஒட்டலை, இதான் கணக்கு. போரும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். மொத்தம் எட்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் கணக்கு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
Ashoka halwa ready from Dhoolkappu kitchen. அடுத்த ரெசிபி கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சர். இது ரா கார்ன்ஃப்ளேக்ஸ். இதால மூணு கப்பு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல். பொட்டுக்கடலை கால் கப்பு, அவல் கால் கப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் திராட்சை, கால் கப்பு கடலை, கருகப்பிலை கொஞ்சம், ரெண்டு மிளகா வத்தல். இது வந்து மசாலாவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் கார பவுடர், அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு, இது வந்து மிளகு பவுடர் அரை டீஸ்பூன். சர்க்கரையை வந்து பொடி பண்ணிட்டு இருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ ரெசிபிக்கு போகலாம். மேலே தூர மசாலாவை ரெடி பண்ணிக்கிறேன். பெருங்காயம், மஞ்சப்பொடி, காரப்பொடி, சுகர், உப்பு, மிளகு பொடி எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கரம் மசாலாவோ சாட் மசாலாவோ சேர்த்துக்கோங்க.
இது ரா கார்ன்ஃப்ளேக்ஸு. குஜராத்தி டிஷ்ஷஸில் ரொம்ப எசென்ஷியல் ஐட்டம். குஜராத்தி கிச்சன்ஸில் இந்த ஐட்டம் கண்டிப்பாக இருக்கும். இது ரா கார்ன்ஃப்ளேக்ஸு. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கார்ன்ஃப்ளேக்ஸ் மாதிரி சாப்பிட முடியாது. இதை பொரித்து அப்புறம் தான் சாப்பிட முடியும். நல்லா பொரிச்சா புஷ்ஷுன்னு வரும். இதை வந்து பிக் பாஸ்கெட்டில் வாங்கினேன்னா கார்ன் போஹா அப்படிம்பா. அமேசானில் வாங்கினேன்னா மக்காய் போஹா இல்லாட்டா மக்கா போஹா அப்படிம்பா. ரா கார்ன்ஃப்ளேக்ஸ்னு சொல்லலாம். உங்களோட ஸ்டாண்டர்ட் மளிகை கடைகள்லையும் இது கிடைக்கும். போயிட்டு ரா கார்ன்ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக கொடுப்பான்.
கார்ன்ஃப்ளேக்ஸ் மிக்சர் ஆரம்பம். கேஸ் மீடியம். நிலக்கடலை பொரிச்சுக்கிறேன். நல்ல மொறு மொறுன்னு ஆகட்டும், செவக்கணும். இந்த மாதிரி வடிகட்டியில் பண்ணினேன்னாக்க எண்ணெய் குப்பை ஆகாமல் இருக்கும். பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், பெருசில் வைக்கல. அப்போ தான் ஈவனாக புரியும். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா செவந்துடுத்து, நல்லா பொரிஞ்சுடுத்து. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை. திராட்சை நல்லா புசு புசுன்னு ஆகணும். அவல் வந்து ஆப்ஷனல். கருகப்பிலை மிளகாத்தல். கருவேப்பிலை போடும்போது எட்டி இருங்கோ, தெளிக்கும். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிறேன். மசாலா பொடி பாதி இப்போ போட்டுக்கிறேன். சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுட்டேன்னாக்க இந்த மாதிரி மசாலா ஒட்டிக்கும். இப்போ வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் பொரிச்சுக்கிறேன். பாதி பாதியாக போட்டுக்கிறேன். புசுன்னு உப்பும் போட்டுக்கிறேன்.
எப்படி ஒவ்வொருது பாருங்க. குஜராத்தி டிஷ்ஷஸில் இந்த ரா கார்ன்ஃப்ளேக்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார்ன் போஹா, மக்கா போஹா, மக்காய் போஹா, நிறைய பேர் இருக்குது. Raw cornflakes cannot be taken for breakfast. அது வேற, இது வேற. இதை எண்ணெயில் தான் பொரிக்கலாம். எண்ணெயில் பொரிச்சோம்னா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு ஆகிடும். பிக் பாஸ்கெட்டில் கிடைக்கும் கார்ன் போஹான்னு, அமேசானில் கிடைக்கும் மக்காய் போஹா, மக்கா போஹா. லோக்கல் க்ரோசரி ஷாப்ஸ்லேயும் கேட்டேன்னா ரா கார்ன்ஃப்ளேக்ஸ்னு கண்டிப்பாக கொடுப்பான். No worries.
இங்கே பாருங்க, நொறுக்கி காமிக்கிறேன்.
ஒரு லேயரை போட்டுட்டு கொஞ்சம் மசாலாவை போட்டுக்கோங்க. கட்டா மீட்டா மசாலா. அடுத்த லேயரை போட்டுக்கோங்க. பாக்கி மசாலாவை போட்டுன்றேன். ரெண்டு கையாலையும் நல்லா கலக்கி விட்டுருங்கோ, எல்லாம் அப்பதான் சேர்ந்துக்கும். Cornflakes mixture ready from Dhoolkappu kitchen. இப்போ நான் ஒரு கருத்து சொல்ல போறேன். எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கு. பகவானை நினைக்கணுங்கிறதுனால நம்மளுக்கு கஷ்டங்கள் கொடுக்குற. ஏன்னா அவர் அப்பதான் நம்ம நினைப்போங்கிறதுனால. நம்மளை விட கீழே இருக்கிறவாளை பார்த்துக்கோங்க, நம்ம கஷ்டம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடும். பகவான் நம்மளுக்கு இவ்வளவாவது கொடுத்துருக்கானேன்னு நினைச்சுட்டு டெய்லி ஒரு thanks சொல்லுவோம். நம்மளால ஒரு வெத்த குழம்பு பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். அவர் வந்து எவ்வளவு சிருஷ்டிய பண்ணியிருக்கார். கடவுள் இல்லைன்னாக்க ஒண்ணுமே இல்லை. ஹாப்பியா இருங்கோ, முடிஞ்ச மட்டும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. Cornflakes mixture ready from Dhoolkappu kitchen. சூப்பரா வந்திருக்கு. இது வந்து பத்து நிமிஷத்துக்குள்ள பண்ணிடலாம். Happy new year. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.